இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் மூலம் மிகவும் பிரபலம் அடைந்தார் அமலா ஷாஜி. இணையதளம் அனைவரின் கைகளிலும் எளிதாக கிடைக்க பலரும் தங்களது திறமையை எளிதாக வெளிப்படுத்தி பிரபலம் அடைந்து வருகின்றனர். அதில் குறிப்பிடத்தக்கவர் கேரளாவைச் சேர்ந்த அமலா ஷாஜி. இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் வெளியிட்டு அமலா ஷாஜிக்கு சமூக வலைதளங்களில் மிகப்பெரிய ரசிகர்கள் கூட்டமே இருக்கிறது. பிரபலம் அடைந்தவர்களை சினிமாவில் பயன்படுத்திக் கொள்வதை போல் அண்மையில் இயக்குனர் ஒருவர் அமலா ஷாஜை தனது படத்திற்காக அணுகி அவரின் கண்டிஷனை கேட்டு திரும்பி வந்துள்ளார். பிரபல திரைப்பட பாடலாசிரியரான பிரியன் தற்போது அரணம் என்ற படத்தின் மூலம் நாயகனாக அறிமுகமாகிறார். அப்படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் பேசிய அவர் இந்த செய்தியை கூறியிருக்கிறார். அந்த படத்தில் நிகழ்ச்சியில் பேசிய பிரியன், இன்ஸ்டாவில் நடனமாடும் பெண் ஐம்பதாயிரம் கேட்கிறார் என்றார். மேலும் கேரளாவில் நடனமாடும் பெண் ஒருவர் இரண்டு லட்சம் சார் என்றார். ஏன் என்று கேட்டேன். அதற்கு அவர் முப்பது செகண்ட்ஸ் சார் என்றார். இதற்கு இரண்டு லட்சமா? இதை எங்க கலைஞரிடம் கொடுத்தால் விடிய விடிய வேலை பார்ப்பார்கள். அவர் வேறு யாரும் இல்லை, நம்ம அமலா ஷாஜி தான், வேற யாரு என்றார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம yoghi talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.